வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பாகிஸ்தானுடைய முன்னாள் வெளியுறவுத்துறை அமைச்சர் பிலாவல் பூட்டோ இருக்காரு பார்த்தீங்களா, அவர் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி உளறி தள்ளியிருக்காரு மனுஷன். என்ன சொல்லியிருக்காருன்னா, பாகிஸ்தானுடைய டிக்ஷனரியில் சரண்டர் அப்படிங்கிற வார்த்தையே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. கமெண்ட் செக்ஷனில் ஒட்டுமொத்த இந்தியர்களும் என்ன தெரியுமா சொல்கிறாங்க, உங்களுடைய தாத்தா சுல்பிகர் அலி பூட்டோ இருக்கார்ல, அவர்கிட்ட போய் கேட்டு பாருங்க. நைன்டீன் செவன்ட்டி ஒன்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் தொண்ணூற்றி மூணாயிரம் பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் இந்தியா கிட்ட சரண்டர் ஆனாங்க. உங்கள் தாத்தாவுக்கு தெரியும், நீங்கள் மேபி மறந்துருக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கம்பி கட்ட கதையெல்லாம் சொல்லிக்கிருக்கீங்க, பாகிஸ்தானுக்கு சரண்டர் அப்படிங்கிற வார்த்தையே தெரியாது அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிறீங்க அப்படின்னு இந்தியர்கள் கலாய்ச்சி தள்ளிக்கிட்டு இருக்காங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம், சர்வே முடிவு அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். திரு எஸ் ஜே இதயா இருக்கார்ல, அவர் மிக முக்கியமான இந்த கருத்து கணிப்பு சர்வேலாம் எடுக்கக்கூடியவர். திரு சோ அவர்களுடைய நம்பிக்கைக்குரியவர் திரு எஸ் ஜே இதயா அவர்கள். அவர் பல சமயங்களில் துக்ளக் வாசகர்கள் திட்டினாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு களத்தில் என்ன உண்மை நிலவரம் இருக்கோ அதை அப்படியே சர்வே முடிவுகளாக வெளியிடக்கூடியவர். அந்த எஸ் ஜே இதயா அவர்கள் சமீபத்தில் ஒரு யூடியூப் சேனலுக்கு நேர்காணல் கொடுத்திருக்காரு. அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி விஜயுடைய தவெக பத்து பர்சன்டேஜ் கூட தாண்டாது அப்படின்னு சொன்ன இதயா அவர்கள் இப்போ என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு, டுவெண்ட்டி பர்சன்டேஜ் தவெக தாண்டுவதற்கு சான்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காரு. ஒரு பேசிக்கான கால்குலேஷன் தான். என்னன்னா, விஜயகாந்த் அவர்கள், ஜெயலலிதா அவர்கள் மற்றும் கலைஞர் கருணாநிதி அவர்கள் இருந்த காலகட்டத்தில் பத்து விழுக்காடு வாக்குகள் வரைக்கும் வாங்குறாரு. எட்டுல இருந்து பத்து பர்சன்டேஜ் ஓட்ஷேரை விஜயகாந்த் வாங்குறாரு. ஆனா இப்ப ஜெயலலிதா அவர்களும் கிடையாது, கருணாநிதி அவர்களும் கிடையாது. விஜயகாந்த் அவர்கள் பாலிடிக்ஸுக்கு வந்தப்ப அவருடைய கெரியர்ல அவர் வந்து இருந்தார் பார்த்தீங்களா ஸ்ட்ராங்கா, அதே மாதிரி தான் இப்ப விஜய் பாலிடிக்ஸ் வரும்போது அவருடைய கெரியர்லையும் ஸ்ட்ராங்கா வந்து இருக்காரு. ஜெயலலிதா இல்லை, கருணாநிதி இல்லை. அப்போ ஆப்வியஸாக பார்த்தீங்கன்னா பத்து பர்சன்டேஜ் விட கூடுதலான ஓட்ஷேர் தான் விஜய்க்கு கிடைக்கும். First logic. ரெண்டாவது லாஜிக் என்ன அப்படின்னா, ஜெயலலிதா கருணாநிதி இருந்த வரைக்கும் திமுகவுக்கு எதிரி அதிமுக தான், அதிமுகவுக்கு எதிரி திமுக தான் அப்படின்னு களம் இருந்துச்சு. ஆனால் இப்போ திமுகவை அதிமுக அவ்வளவு ஸ்ட்ராங்காக எதிர்க்கிற மாதிரி இல்லை. ரொம்ப ஸ்ட்ராங்காக திமுகவுக்கு சிம்ம சொப்பனமாக அதிமுக இப்போ இருக்கா இல்லை. திமுகவுக்கு பெரிய நெருக்கடியை கொடுத்து திமுகவுக்கு எதிரான வாக்குகளை அண்ணாமலை அவர் பக்கம் சேர்த்துக்கு இருந்தார். அதனால தான் bjp க்கு ரெண்டு பர்சன்டேஜ் மூணு பர்சன்டேஜ்ல இருந்து பதினோரு விழுக்காடுக்கு மேலே ஓட்ஷேர் கிடைச்சிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல. திமுகவுக்கு எதிரான வாக்குகளை bjp அவங்க பக்கம் இழுத்துக்கு இருந்தாங்க. பாஜக மேலிடம் என்ன பண்ணியிருக்கணும், அதை அப்படியே கண்டினியூ ஆக வச்சிருக்கணும். இன்னும் கூடுதலாக பதினஞ்சு விழுக்காடுக்கு மேலே bjp ஓட்ஷேரை வாங்கியிருப்பாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. அதில் மண்ணள்ளி போட்டாங்க டெல்லி மேலிடம். அதிமுக ஆட்சிக்கு கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா லெவன் பர்சன்டேஜுக்கு மேலே இருந்த bjp இப்போ ஒரு பெரிய சரிவை சந்திச்சுக்கு இருக்கு. விஜயுடைய பார்ட்டி இருக்குது பார்த்தீங்களா, விஜய் பார்ட்டிக்கு ஆதரவு கூடிக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இதே வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இதை தான் நம்ம தொடர்ந்து டே ஒன்லேருந்தே நம்ம வந்து பேசிக்கிட்டு இருக்கோம். சரி, கூட்டணி அமைஞ்சது தான், கூட்டணி அமைஞ்சிச்சு. இந்த லாஸ்ட் மூணு மாசத்துல அதிமுக பாஜக கூட்டணி திமுகவுக்கு எதிராக நடத்திய ஒரு பெரிய போராட்டம் என்ன? அதுவும் இல்லை, அதுலேயும் ஒரு பெரிய அளவில் மக்களுடைய கவனத்தை ஈர்க்கலை. அப்போது நல்லா இருந்த bjp இப்போ ரொம்ப ஒரு பெரிய டிராப்பை சந்திச்சுக்கிருக்கு அப்படின்னா bjp மேலிடம் எடுத்த முடிவு என்னமோ. இப்போ பாஜக தொண்டர்களுடைய மைண்ட் செட் என்ன தெரியுமா? என்ன நடக்குதுன்னு நம்ம வேடிக்கை பார்க்கலாம், என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவ்வளவு ஃப்ரஸ்ட்ரேஷன் ஆயிட்டாங்க பாஜக தொண்டர்கள், அவ்வளவு சோர்வாயிட்டாங்க. ஒரு காலகட்டத்தில் ரொம்ப ஆக்டிவாக ரொம்ப எனர்ஜியாக இருந்தாங்க பாஜக தொண்டர்கள். ஸோ இப்போ லாஸ்ட் த்ரீ மந்த்ஸாக பார்த்தீங்க அப்படின்னா கட்சி போகக்கூடிய அந்த டைரக்ஷனு, இந்த கூட்டணியே போகக்கூடிய அந்த மூணு மாதத்தில் ஒரு பெரிய ஒரு பர்ஃபார்மன்ஸ் இல்லாததெல்லாம் பெரிய சோகத்தை தொண்டர்கள் மத்தியில் ஏற்படுத்தியிருக்கு. இது ரெண்டாவது டாபிக். எஸ்ஜே இதே அவர்களுடைய இந்த கருத்துக்கள் தமிழக அரசியலில் பரபரப்பாக பேசப்படுது. இது டாபிக் ரெண்டு. டாபிக் மூணு என்ன பார்க்க போகிறோம்? ஒரு பக்கத்து பார்த்தீங்க அப்படின்னா ரிதன்யாவுடைய தற்கொலை. முந்நூறு பவுன் வந்து நகை போட்டிருக்காங்க. எங்கே பேலன்ஸ் இரநூறு பவுன் எங்கே, ஐநூறு பவுனில் போடுறதா சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு மாப்பிள்ளை வீட்டுக்காரனுங்க வரதட்சணை டார்ச்சர் பண்ணியிருக்கானுங்க. அது மட்டும் இல்லாமல் தனிப்பட்ட வகையிலையும் அந்த கணவன் பார்த்தீங்கன்னா டார்ச்சர் பண்ணியிருக்கான். அதில் வந்து அந்த ரிதன்யா அப்படிங்கிறவங்க தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. இது ஒரு பக்கெட்டு திருப்பூர் ரீஜியனில் நடந்தது. இன்னொரு பக்கெட்டு பார்த்தீங்க அப்படின்னா அதே மாதிரி இன்னொரு ஒரு வரதட்சணை கொடுமை காரணமாக ஒரு பெண் திருமணமான நாலே நாளில் நாலாவது நாளில் தற்கொலை பண்ணியிருக்காங்க. ரிதன்யா திருமணமாகி எழுபத்தி எட்டாவது நாளில் தற்கொலை பண்ணியிருக்காங்க. இப்போ நான் சொல்ல போகிற ஒருத்தங்க திருமணமாகி நாலாவது நாளில் தற்கொலை பண்ணியிருக்காங்க. சென்னை பொன்னேரி ரீஜியனை சேர்ந்த லோகேஸ்வரி அப்படிங்கிறவங்களுக்கு அவங்களுக்கு வயசு இருபத்தி நாலு. பன்னீர் அப்படிங்கிறவர் அவருக்கு வயசு முப்பத்தி ஏழு. சமீபத்தில் தான் திருமணம் ஆயிருக்கு. இருபத்தி ஏழாம் தேதி மேரேஜ் வந்து நடந்திருக்கு. அஞ்சு பவுன் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண் வீட்டார் வந்து சொல்லியிருக்காங்க. நாலு பவுன் வந்து போட்டிருக்காங்க. எங்க அந்த ஒரு பவுனு அப்படின்னு சொல்லிட்டு திருமணமான மொத நாள்ல இருந்தே அந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிட்டானுங்க. எங்க அந்த ஒரு பவுன் எங்க? மூத்த மருமக பன்னெண்டு பவுனு போட்டிருக்காங்க மூத்த மருமகளுக்கு, நீ அஞ்சு பவுன் தான் போட்டிருக்க, அஞ்சு பவுன் தான் போடுறதா சொன்னீங்க, அதுலேயும் ஒரு பவுன் வந்து எங்க இல்லை, ஏசி வைங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ டார்ச்சர் பண்ணியிருக்கானுங்க. ஸோ அதில் விரக்தி அடைந்த லோகேஸ்வரி அப்படிங்கிற அந்த இளம்பெண் திருமணமான நாலாவது நாளில் தற்கொலை பண்ணியிருக்காங்க. முந்நூறு பவுன் போட்டு அது பத்தலை அப்படின்னு சொல்லியும் வரதட்சணை கொடுமை நடக்குது.
நாலு பவுன் போட்டு எங்கே பேலன்ஸ் ஒரு பவுன் இல்லை அப்படின்னு சொல்லியும் வரதட்சணை கொடுமை. அதாவது ஹை லெவல்லேருந்து லோ லெவல் வரைக்கும் எல்லா இடத்துலையும் சகட்டு மேனிக்கு இந்த வரதட்சணை பிரச்சனை வந்து இன்னும் தலைவிரி தாடுது அப்படிங்கிறதான் சோகத்தின் உச்சம். கடுமையான சிவியரான ஆக்ஷன் எடுத்தால் மட்டும்தான் இது மாதிரியான செய்திகள் குறையும் அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருந்து அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.